அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்கி ரவுடியாக ஃபார்ம் ஆகிக்கிட்டு வர்றேன். நாம் முழுசாக ரவுடி ஆகிறதுக்குள்ளே நம்ம கதையவே முடிச்சிருவாங்க போல இருக்குதே. ம்? அடிச்சே ரவுடியானவங்களும் இருக்காங்க. ஆனால் நான் அடி வாங்கியே ரவுடி ஆகிக்கிட்டு இருக்கேன். கோச்சா கோச்சா, ஏன்டா ஏன் இப்படி அலறிட்டு வர்ற? நீங்கள் ரவுடியா இங்கே ஃபார்ம் ஆகுறது ஒருத்தனுக்கு பிடிக்கல. யார்ரா அது? அவனும் பெரிய ரவுடி தான் கோச்சா. அவன் பேர் மண்டையன். என்னது மண்டையனா? என்னடா பேர் இது, மண்டையன் கொண்டையன்னுட்டு? ம், சரி மேட்ருக்கு வா. அவன் என்கிட்ட சவால் வர்றான் கோச்சா. என்னன்னு? அவனை யாராலையும் எதுக்க முடியாதான். ஏண்டா அப்படி சொன்னா? ஒரு சின்ன பிரச்சனை கோச்சா. என்னடா பிரச்சனை? அவன் ஆளு உங்களை தப்பாக பேசினான் கோச்சா. அதை நான் தட்டி கேட்டேன். அதுக்கு என்னை அடிச்சிட்டான் கோச்சா. என் பேரை சொன்னியாடா? உங்கள் பேரை சொன்னதுக்கப்புறம் தான் அதிகமாக திட்டினான், அதிகமாக அடித்தான். உங்களை பற்றி மட்டும் இல்லை கோச்சா, உங்கள் அப்பாவை பற்றியும் திட்டினான். என்னது, செத்து போன எங்கள் அப்பாவை பற்றியும் திட்டினானா? அப்பா பற்றி மட்டும் இல்லை கோச்சா, பாட்டன் முப்பாட்டன் பற்றியும் திட்டினான் கோச்சா. ஆஹா, பரம்பரையவே திட்டியிருக்கான் ஐயா. ஒருவேளை போதையில் திட்டியிருப்பான்டா. இல்லை கோச்சா, நல்லா தெளிவாக தான் இருந்தான். அப்பன்னா அவனுக்கு அது அழிவு காலம். செத்தவங்களை பேசுறது செத்தவனுக்கு சமண்டா. அதை அவனுக்கு புரிய வைக்கிறேன். அவனை விட மாட்டேன். ஸ்கெட்சு போட்டு அவனை தூக்குறேன். அவன்கிட்ட போய் சொல்லு, கோச்சா உன்னை ஸ்கெட்சு போட்டு தூக்குறதா முடிவு பண்ணிட்டாருன்ட்டு.
The next day.
கோச்சா, களத்துக்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த ரவுடி வெளியில் வருவான். வரட்டும்டா, நீ ஏன் அவசரப்படுற? ஆ? அதான் தில்லா ஸ்பாட்டுக்கே வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன? கோச்சா வரான் பாரு, அவன் தான் மண்டையன். ஆஹா, மண்டையே ஒரு சைஸாக இருக்குதே ஐயா. ஆளை பார்த்தாலே அல்லு தெறிக்குதே ஐயா. நம்மளை கொசு நசுக்கிற மாதிரி நசுக்கிடுவான் போல இருக்கே. இவன் மூச்சு விட்டாலே நம்ம 300 அடிக்கு அங்கிட்டு போய் விழுவோம் போல இருக்கே. இவன் பேச்சை நம்பி இங்கே வந்து இவ்வளோ பெரிய ரவுடிட்ட சிக்கிட்டேன் ஐயா. சமாளிப்போம். ஏய், நீ தான் கோச்சாவா? ஆமாம், நான் தான் கோவை கோச்சா. என்ன ரவுடியா ஃபார்ம் ஆகலான்னு பார்க்குறியா? ஏய், நான் ஏற்கனவே ஃபார்ம் ஆயிட்டேன். இந்த ஏரியாவில் ஃபார்ம் ஆகிறதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். மரியாதையாக ஏரியாவை விட்டு ஓடி போயிரு, இல்லை கையை காலை உடச்சி பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருவேன்.
ஆஹா, இன்னைக்கு அடி வாங்குறதுன்னு உறுதி ஆயிடுச்சு. அது நம்ம டீம் முன்னாடி வாங்கினா நம்மளை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டானுங்க. வேற ஒரு ஐடியா பண்ணணும். எதுவாக இருந்தாலும் என் ஆளுங்க முன்னாடி வேண்டாம், தனியாக போய் வச்சுக்குவோம். அதுதான் உனக்கும் நல்லது, இந்த கோச்சாவுக்கும் நல்லது. டேய், நீங்கெல்லாம் இங்கேயே இருங்க, நான் உள்ளே போய் அந்த மண்டையனை ஒரு வழி பண்ணிட்டு வரேன்டா. பெஸ்ட் ஆஃப் லக் கோச்சா. ஆஹா, அவன் என்னை செதில் செதிலாக பேத்தெடுக்க போகிறான். இவன் எனக்கு பெஸ்ட் ஆஃப் லக்கு சொல்கிறான். ம், இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.